இறந்து போனோடனே வரிசையா வர்றாங்க, ஒரு ஒருத்தரா கிளம்பி வர்றாங்க. அண்ணன் seeman அவர்கள் சொல்றாங்க, தகப்பா அப்படின்னு. என்னங்க தகப்பா? அண்ணன் seeman அவர்களே, பிப்ரவரி 14 1998 உங்களுக்கு தெரியாது, பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்தை வாங்கிட்டு வர்றாரு. மைசூர்ல, கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது. 50 பேர் சாவுறாங்க, 250க்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம். 50 பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்களா? 50 பேத்துக்கு அப்பா இல்ல இல்லைங்களா? 50 பேத்துக்கு அப்பா இல்ல, இவருக்கு மட்டும்தான் அப்பா. அந்த 250 பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து கண் இல்ல, காது இல்ல, கால் இல்ல, வாய் இல்ல, பேச முடியாது. இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பார்லஸ் அந்த இது இருக்கு, ஷார்ப்னல் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆணி, அவங்களுக்கெல்லாம் ஸ்பைனல் கார்டுல இல்ல, தண்டுவடத்துல. பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும் என்று கற்றுக்கொள்ள. ஓட்டு பிச்சை. இன்னொருத்தர் வந்தார், யாரு? தனியரசு. அண்ணே, நீங்க கோயம்புத்தூர் வந்ததுக்கு நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, உங்க கட்சி பேர் சொல்ற நல்லா கேட்டுங்க, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் பேரவை, இதான் உங்க கட்சி. உங்க மாநில தலைவரை தூக்கிட்டு வந்து இங்க நிறுத்தி இருக்கோம், SP Rajendran. அதனால எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க ஐயா, எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும், அது வேண்டாம். இயற்கையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம். thirumavalavan போடுறாரு, என்ன போடுறாருங்க? மாட்டியர், வீர வணக்கம், தியாகி. ஆனா இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை tamilnadu ல யாருனாலும் எடுக்க முடியாது. உங்கள்கிட்ட தான் PhD கத்துக்கணும். ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி கோயம்புத்தூருக்கு வர்றாங்க. நான் முதல்ல போய் நிக்கட்டுமா? அந்த பூதோடல வண்டியில் ஏத்துற வரைக்கும் கேமராவை பார்த்து நான் பக்கத்துல நிக்கட்டுமா? இல்ல நாமளும் நடந்து போவோமே, அதுல ஒரு 4 ஓட்டு வரும். நம்ம கரெக்டா நடந்து போய் அங்கேயும் நின்னா அதுல ஒரு 8 ஓட்டு வந்தா மொத்தம் 12 ஓட்டு நமக்கு வரும்பா. அதனால் இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறாங்க, கோயம்புத்தூர் மக்களே நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். தொண்டை தண்ணி கிளிய கத்திக்கிட்டே இருக்கிறோம், கத்திக்கிட்டே இருக்கிறோம். அபாயம் வந்துருச்சு, இங்க பிரச்சனை சரி பண்ணணுங்க. கோயம்புத்தூர் வளர்ச்சி இந்த ஓட்டு பிச்சையால் நடக்காம இருக்கு. எங்கேயோ போக வேண்டிய கோயம்புத்தூர் அடைஞ்சு நிக்குதுங்க. ரோட்ல குண்டும் குழி, சுத்தமான காத்து கிடையாதுங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க. ஆனா என்ன, ஓட்டு பிச்சை எடுக்கிறனால தைரியமா இருக்கிறாங்க, எப்படியா ஜெயிச்சிடலாம், நமக்கு தான் ஓட்டு பிச்சை போடுவாங்கல்ல அப்படி. அதனால இந்த நிகழ்வுல உங்களிடம் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், நீங்க விழிக்கணுங்க, நீங்க விழிக்கணும். இந்த அருமையான ஊர் modi அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அடுத்த கட்டத்திற்கு இதை எடுத்துட்டு போகணும்.
அதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். என்னையுடைய சார்ஜ் ஷீட் நான் சொல்றது உண்மையான, இதுல பாதி விஷயம் நான் சொன்னது நீங்க படிச்சு பார்க்கலாம். இன்டர்நெட் போங்க, 4 சார்ஜ் ஷீட் போட்டிருக்கா, என்ன எழுதியிருக்கான்னு படிங்க. இதை விட மோசம் பாருங்க. நாளைக்கு இவங்க சொல்லுவாங்க, stalin ஐயா அப்படின்னா இந்த annamalaiக்கு வேலை இல்லை, இவனே அந்த முபின் வீட்டுக்குள்ள போய் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுட்டு வந்துட்டான் அப்படி இல்லைங்களா? அதுக்கு stalin ஐயாக்கு ஒரு ப்ரூஃப் கொடுப்போம். இவனு எல்லாமே இந்த இஸ்லாமிக் ஸ்டேட் கொர்சான் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அண்டர். அந்த இஸ்லாமிக் ஸ்டேட் அப்படிங்கிறது என்ன சொல்லுதுனாங்க, Central Asia, Uzbekistan, Pakistan, Afghanistan, North India, South India எல்லாம், சவுத் ஏசியா எல்லாம் ஒரு இஸ்லாமிய அமைப்பு கீழே வரணும், அங்கே ஷாரியால வர வேண்டும் என்பது ISIS குரசானுடைய ஒரு இது. அந்த கொரசான் அக்டோபர் மாசம் நியூஸ் லெட்டர் போடுறான். கோயம்புத்தூர்ல ஒருத்தன் பையத்து கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஃபக்கீரை எல்லாம் கொல்ற கிளம்பி இருக்கான், அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம். யாருங்க சொல்றாங்க? நாம சொல்ல, இந்த அமைப்பினுடைய news letter Voice of Khorasan October மாசம் சொல்றான். அதனால காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நாங்கள் அமைதியை விரும்புபவர்கள், அதுல எந்த மாற்று கருத்து யாருக்கு வேண்டாம்.